அமைச்சர் எ வ வேலு அவர்களே, ஏற்கனவே போடப்பட்ட கல்வெட்டுகளை அகற்றி உங்களது பெயரை போடுவதற்காக என்ன நாடகம் ஆடுகின்றீர்கள் என்பதை பார்த்து நாட்டு மக்கள் எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய பெயர் அந்த கல்வெட்டிலே இல்லாத வகையில் மீண்டும் அந்த சிலை அமைக்கப்பட வேண்டும். மீறி நீ ஏதாவது செயல்பட்டால் எடப்பாடியார் அவர்களே மீண்டும் இங்கே வருகை தந்து அவருடைய தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மீண்டும் நடத்தப்படும்.
இந்த சிலை
அந்த அண்ணா சிலையை காணவில்லை என்று சொன்ன அந்த அறிவு ஜீவிகள் இருக்கிறாங்க பார், அவங்களுக்கு சொல்லிட்டேன், அண்ணா சிலை திருவண்ணாமலையில் தான், நகரத்தில் தான் இருக்குது. அண்ணா சிலை என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த பணி புனரமைக்கப்படுகிறது. அண்ணா சிலை புனரமைக்கிற பணியை பொதுப்பணித்துறையின் சார்பாக தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
இந்த சிலையிலே மறுபடியும் முன்பக்கத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீ சிலையை வைத்தால் மீண்டும் ஒரு முறை இடித்து அந்த சிலையை எடுத்துவிட்டு வேறு சிலையை வைப்போம்.
தமிழ்நாடு உணவு வணிக வரித்துறையுடைய அமைச்சர் அண்ணன் பாவுசா அவர்கள் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிறார். சிலை திறப்பாளர் யாரு? திறப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி, தலைவர் திமுக. சிலை அமைப்பு குழு தலைவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அருமண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் சிலை அமைப்பு குழுவுடைய தலைவர். இதுதான் அந்த கல்லுல வந்து இருக்கிறது. இதுல யாரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதுல என்ன இருந்ததோ கல்லு, அது அப்படியே கமா புஷ்பாப்பு இல்லாம அதை தான் அடிச்சு வைப்போம் நாங்க. இந்த கல்லுல என்ன இருக்குதோ அதை தான் புதிதாக புனரமைக்கப்படுகிற கல்லுலாம் இவைகள் தான் இடம்பெறும். ஆனால் அப்படி மூன்று முதலமைச்சர்கள் திறந்த ஒரு அற்புதமான அந்த சிலை, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற எனக்கு உண்டா உண்டா இல்லையா? ஆனால் அதை நான் சிறப்பிக்க வேணாமா இல்லையா? காந்தியார் சிலையை சிறப்பிச்சவன், வள்ளுவர் சிலையை சிறப்பிச்சவன், அண்ணன் கலைஞருக்கு சிலை எழுப்பியவன், இதெல்லாம் செய்யணுமா இல்லையா? எனவேதான் பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த சிலைகள்லாம் எப்படி சீரமைத்தனோ அதே போல இந்த சிலையும் நான் இங்கே சீரமைப்பேன். ஒன்று,
இந்த சிலையை நிறுவியது யார்? எங்கள் இனிய தலைவன், செல்ல தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பல ஆண்டு காலங்கள் கடந்து போய் வச்ச சிலையெல்லாம் இப்ப வந்து புனரமைக்கிறோன்னு சொல்லி உங்க பேரை போட்டு நீங்க திறக்கிறீங்களே, நியாயமா? இது எப்பேற்பட்ட அல்பத்தனம், எப்பேற்பட்ட அல்பத்தனம். நான் திரு திருவண்ணாமலையை புனரமைச்சிருக்கிறேன், ரைட்டு. எங்க புனரமைச்சிருக்கிறீங்க?
இப்ப காந்தி சிலை வந்து அகற்றுகிற பொழுது நாங்கள் வந்து விளம்பரம் போட்டுட்டு அகற்றணும். வள்ளுவர் சிலையை அகற்றும் போது விளம்பரம் போட்டுட்டு அகற்றணும். துறை சார்ந்த ஒரு எப்பயுமே ஒரு பணிகள் சொன்னா எங்க துறையில் இருக்கிற கூப்பிட்டு இப்படி பண்ணணும் தான் சொல்லுவோம் மொழிய, அது வந்து சிலை எடுக்க போறோம், புனரமைக்க போறோம் அப்படின்னு எப்பயுமே வந்து விளம்பரப்படுத்துறது இல்லை. சொல்ல போனா திருவண்ணாமலையில எஸ் வி நகரம் என்கிற அந்த பகுதியில பழைய அரண்மனை ஒன்று இருக்கிறது என்கிற காரணத்தினால் அந்த அரண்மனை இந்த ஹெரிட்டேஜில் நான் வந்த உடனே அதுக்கு பணம் ஒதுக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் மதுரையில திருமலை நாயக்கர் வந்து புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர்ல இந்த சரஸ்வதி மகால் அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாங்க புனரமைக்க போறதுக்கு முன்னால பொதுப்பணித்துறையில் நாங்க புனரமைக்க போறோம் அப்படின்னு ஒரு விளம்பரம் போட்டுட்டா பண்ண முடியும்? அப்படி அல்ல. ஆக திருவண்ணாமலை ஏற்கனவே அதுக்கு முன்னால் பல சிலைகள் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியல் தான் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலை அந்த பகுதியை புனரமைக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லாம் உங்க காலேஜுக்கு வர்றவங்க ஜாலியா போறதுக்கு இந்த இந்த உள்ள ரோட போய் பாருங்க, கோயிலுக்கு ஏத்த மாதிரி ரோட போய் பாருங்க. இப்ப மறைச்சிக்கிட்டு வர்றீங்க பாருங்க, புல்கை போட்டுக்கிட்டு. முதல்ல எல்லாம் ஆஃப் ஸ்டாக் தான். முதல்ல எல்லாம் பொதுப்பணித்துறை அமைச்சருடைய ஸ்டைல் ஆஃப் ஸ்டாக் தான். இப்ப எல்லாம் புல் கையில தான் வர்றாரு, பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கையில பச்சை, யார் பச்சை? அண்ணா பச்சை. புரட்சி தலைவர் சொன்ன அண்ணா பச்சை. இன்னொரு பச்சை ரெட்டையில பச்சை. வாங்க, நாளைக்கு தைரியம் இருந்தால் எல்லா சிலையும் எடுத்துக்கோங்க, எல்லா பேரையும் எடுத்துக்கோங்க. பவர்ல ஆறு மாசம் இருக்கிறீங்க, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். ஆனா உங்களுக்கு தைரியம் இருந்தா ஆஃப் ஸ்லாக் போட்டுட்டு புல் கையை கட் பண்ணி இந்த கையை இப்படி காட்டிட்டு வாங்க பார்ப்போம். இந்த அண்ணாவுடைய உருவம் பொறித்திருக்கக்கூடிய சிலையை நீங்கள் மாத்திட்டு மு க ஸ்டாலின் பேர் வச்சோம், முண்டானதாயன் பேர் வச்சோம், அவன் பேரை வச்சோம், இவன் பேரை வச்சோன்னு கொண்டு வந்து வச்சீங்களோ, ராத்திரியோட ராத்திரியா நீங்க என்ன பண்ணீங்களோ அந்த ராத்திரியோட ராத்திரியா நாங்க வந்து போலீஸ் கிட்ட சொல்லி, கலெக்டர் கிட்ட சொல்லி, யார் யார்கிட்ட சொன்னமோ அவங்க கிட்ட எல்லாம் சொல்லித்தான் இந்த செயலை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக நான் தயவு செய்து தெரிவிக்க விரும்புகிறேன்.